Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya channel இன்றைக்கி நம்ம சிம்பிளான வீட்டில் இருக்க பொருளை வச்சு கேக்கு செய்யலான்னு பார்க்கலாம். கேக்கு கேக்காக கேக்கே நினச்சிக்கோங்க. ஏன்னா நான் ப்ரௌனி செஞ்சு போய் கேக்காக மாறிடுச்சு, நான் சொதப்பிட்டேன். அது வந்து நான் கொஞ்சம் நூறு கிராம் மைதா, அப்புறம் ஒரு கப்பு ஜீனி வந்து நல்லா பொடி பண்ணிக்கிட்டேன். சாக்லேட் வந்து டார்க் சாக்லேட் எடுக்கணும். நான் வந்து டைரி மில்க் தான் வீட்டில் இருந்துச்சு. அப்புறம் டைரி மில்க்கும் பட்டரையும் வந்து நல்லா உருக்கிட்டு அந்த நான் போட்டிருந்தேன்ல மைதா ஜீனி அந்த அதோடு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். பட்டரும் சாக்லேட்டும் நம்ம வந்து ஹீட் பண்ணோம்ல, அதெல்லாம் ஆறின பிறகு தான் நம்ம முட்டையை போடணும். இப்போ வந்து நல்லா வந்து நல்லா கிளறிக்கிட்டேன். நான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேங்க, அதனால கொஞ்சம் சின்ன சின்ன சொதப்பல் இருக்க தான் செய்யும். நல்லா ஆறின பிறகு தான் முட்டையை போட்டுருங்க, இல்லைன்னா முட்டை குழம்பா மாறிடும். ஏன்னா ஹீட்டாக போட்டால் முட்டை வந்து தரைஞ்சி தெரியும். அதனால தான் இப்போ வந்து நல்லா ஒரு ரெண்டு முட்டை போட்டுக்கிட்டேங்க. ரெண்டு முட்டை போட்டு இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்துச்சு. என்கிட்ட ஓவன் இல்லை, பேக்கிங் பவுட்ரு இல்லை, cocoa powder இல்லை. படக்குன்னு வீட்டில் ஒரு வெண்ணெய், சாக்லேட்ஸு இந்த மாதிரி இருந்துச்சு. பட்டர் பேப்பர் கூட இல்லை பாருங்கள். நான் ஒரு ஒயிட் பேப்பரில் பட்டரை தடவி அதுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்கேன். எப்படி வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம செய்யலான்றத ஒரு பிளானு. எல்லாராலையும் எல்லாமே வாங்கிட முடியாது இல்லையா, அதனால தான் வீட்டில் இருக்கிறத வச்சு பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து இப்போ பட்டர் பேப்பரை ஒரு பவுலில் வந்து டிஃபன் பாக்ஸில் ஊற்றிக்கிட்டேன். சரி வச்சுக்கிட்டேன். அப்புறம் வந்து நம்ம கலக்குனதை வந்து இது பண்ணிட்டேன். நான் ஒரே ஒரு மிஸ்டேக் பண்ணேன். என்னென்னா, நான் இந்த ஊற்றுனேன்ல, ஊற்றிட்டு தட்டிட்டு வச்சுருக்கணும், தட்டாமல் வச்சுட்டேன். அது ஒரு மைனஸ் ஆயிடுச்சு. ஒருவேளை அந்த பேக்கிங் பவுட்ரு போட்டிருந்தா நல்லா வந்திருக்குமோ அப்படின்னு. நான் இதெல்லாம் யூஸ் பண்ணதே இல்லைங்க, இதெல்லாம் ஃபஸ்ட் டைமு. சரி ஆசையாக செஞ்சு பார்ப்போம், எல்லாத்துக்கும் உடனே வந்துடாது இல்லையா, அதனால தான் முயற்சி செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு செஞ்சு முயற்சி செஞ்சு பார்த்தேன். அப்புறம் வீட்டில் பத்து ரூபாய்க்கு முந்திரி பருப்பு இருந்துச்சு, அதை அப்படியே எடுத்து டெக்கரேட் பண்ணிடுவோம், நம்மள்ட்ட தான் வேறு எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சு பண்ணிட்டேன். ஃபுல்லாக பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட இந்த இப்படி வச்சுட்டு நான் ஒரு வ கடாயை வச்சு இந்த ஸ்டாண்டு போட்டு இருபது நிமிஷமாக நல்லா ஹீட் பண்ணிக்கிட்டேன். ஹையாக வச்சு ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டேன். இதை வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்கலான்ட்டு பார்த்தேன். எவ்வளோ ப்ளஃபியாக வந்துருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், வச்சு வச்சு பார்த்தேன், ஒன்றுமே ஒட்டலைங்க. ஆனால் டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா உண்மையிலே சொல்கிறேங்க, சாஃப்ட்னஸ் மட்டும்தான் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சே தவிர டேஸ்ட் வைஸ் உண்மையிலே நல்ல சுகர் கரெக்டாக அந்த பட்ரு அந்த சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த முந்திரி பருப்போடு அது சாப்பிடும் போது அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. ஆனால் வந்து நான் மிஸ்டேக் பண்ணது பேக்கிங் சோடா போடாமல் விட்டது தான். அதுதான் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு.
அந்த தட்டாமல் விட்டது பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப இல்லை ஹார்டாலாம் இல்லை, கொஞ்சம் ஹார்டாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. நான் செஞ்ச தப்பை நீங்களும் செய்யாதீங்க, அதனால தான் உங்கள்கிட்ட இதை காமிக்கிறேன். ஆனால் கட் பண்ணவோ பண்ணும் போதோ அழகாக தான் வந்துச்சு. இங்கே பாருங்கள், பசங்க அதுக்குள்ளேயும் அவசரம், உடனே எடுத்துடணும் உடனே எடுத்துடணும் உடனே எடுத்துடணுன்ட்டு அது சாப்பிட்டு பார்க்கணுன்னு பார்த்து சாப்பிட்டாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நான் செஞ்சது இந்த கொஞ்சம் தான் சாஃப்டாக தான் இருந்துச்சு, ரொம்ப சாஃப்டாக இல்லை, சாஃப்டாக இருந்துச்சு, அவ்வளோதான் சொல்லலாம். ஏன்னா நான் நிறைய மிஸ்டேக் பண்ணியிருக்கேன்ல, அதாவது தட்டாமல் வச்சுட்டேன், பேக்கிங் பவுடர் போடாமல் போட்டேன், இந்த மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.